நம்ம சிவகங்கையில் காதில் ப்ளூடூத் இயர்பட் மாட்டிட்டு பாட்டு கேட்டிருந்த ஒரு முதியவர் வந்து காது வெடித்து, காதோடு அந்த இயர்பட் வெடித்து சிதறிருக்கு. இது வந்து ப்ளூடூத் இயர்பட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இயர்பட்ஸ் வெடிக்குமா, வெடிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் உங்கள் கொஞ்சம் கேளுங்கலேருந்து நதியா பேசுகிறேன். இன்றைக்கி ஸ்மார்ட் ஃபோன் இல்லாதவங்க கையை யாருமே இல்லைங்க. எல்லார் கையிலையும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கவங்க எல்லார்கிட்டையும் இயர்பட்ஸ் இருக்குது. இயர்பட்ஸுங்கிறது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப காஸ்ட்லி, இப்போ ரொம்ப ரொம்ப மலிவாக சீப்பாக கிடைக்குது. நூறுரூபா இரநூறுபா இந்த ரேஞ்சுக்கு கிடைக்கிறதுனால எல்லாரோட கையிலே இருக்குது. முன்னாடிலாம் இளைஞர்கள் தான் அது வந்து ஆசைப்படுவாங்க. இப்போ முதியவர்கள் முதற்கொண்டு அதோட மோகம் அதிகமாக இருக்குது. ஏர்பட்ஸ் வெடிக்குமா வெடிக்காதான்னு கேட்டால் வெடிக்காது அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. வெடிக்கிறது அரிதுனாலும் கண்டிப்பாக அது வெடிக்குங்க. ஸோ நீண்ட நேரம் பாடல்கள் கேட்பதுங்கிறது ரொம்ப இனிமையான ஒரு விஷயம். அதுவே ஆபத்தில் போய் முடியுதுங்க. இப்போ எல்லாம் எல்லாருமே ஏர்பட்ஸை போட்டுட்டு உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் எங்கே போனாலும் ஏர்பட்ஸ் போட்டுட்டு ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறது தான் இதுக்கு காரணம்னு சொல்கிறாங்க. ஏன் இப்படி நிறைய நேரம் யூஸ் பண்ணால் வெடிக்குதுன்னு சொன்னால், அதில் லித்தியம் அயன் பேட்ரிஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த லித்தியம் பேட்ரியில் ஒன்று ரெண்டில் ஒன்று சூடானாலும் இன்னோட சூடாக்கி அதை வெடிக்க வைக்குதுங்க. யோசிச்சு பாருங்கள், நம்ம பாட்டு கேட்குறது எவ்வளோ சுகமாக இருந்தாலும் நம்மளோட காது வெடித்தா உயிர் போக ஆபத்து கூட இருக்குங்க. ஸோ நீண்ட நேரம் நீங்கள் வந்து யாருமே ஏர்பட்ஸ் யூஸ் பண்ணாதங்க, முடிஞ்ச அளவு அதை தவிருங்க. இன்னொரு விஷயத்தில் எப்படின்னா, நான் ஒரு பிராண்டடாக கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேஃபாக உங்களோட காதை பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஏர்பட்ஸை நீண்ட நேரமாக யூஸ் பண்ணிட்டுறதுனால வெடிக்கிறது இல்லாமல் நம்மளோட இதயம் பாதிக்கிறது, அதாவது ஹார்ட் ப்ராப்ளம் வர்றது, நம்ம தலைவலி வர்றது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை கொண்டுட்டு வருது. ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ண நிறைய நேரம் யூஸ் பண்ணதை தவிச்சாலே நீங்கள் இந்த ஆபத்துலேருந்து வெளியில் வந்துடலாம். இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஏர்பட்ஸ் போட்டுட்டு சுற்றிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம் கேளுங்கள், என்னை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.